வணக்கம், அஹ், நான் உங்கள் கரண் France ல இருந்து. அஹ், France இல் உள்ள உறவுகளுக்கு இங்கே வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து அஹ், இந்த கிரிப் நோய், அதாவது வந்து வைரஸ் தாக்கம் கூடுதலாக இருக்குது. அது ஏற்கனவே வந்தவர்களுக்கும் திருப்பியும் வந்துட்டு இருக்குது. இந்த தாக்கம் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் தொடர்ந்து இருக்கும்னு சொல்கிறார்கள். அதனால் வந்து கவனமாக இருங்கள். வெளியில் போகும்போது பஸ்ஸுகளில் போய்க்கல, ட்ரெயினில் போய்க்கல, மெட்ரோவில் போய்க்கல வந்து அஹ், தயவு செய்து மஸ்கு போடுங்கோ, கையில் க்ளவுஸ் போட்டுன்னு போங்கோ. வீட்டை வந்தால் வடிவாக கை காலெல்லாம் கழுவி முகத்தெல்லாம் கழுவுங்கோ. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் வந்து மிக மிக கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து வயசானவர்கள் இருக்கிற வீடுகள்லையும் வந்து கவனமாக இருங்கள். அஹ் ஏன்னு சொன்னால் இந்த வைரஸ் தாக்கம் வந்து அஹ், கிட்டத்தட்ட ரெண்டாவது கொரோனா மாதிரி இருக்குது. என்ன சொன்னால் அந்த தாக்கம் எனக்கும் வந்திருக்குது, வந்து போயிருச்சு. ஆனால் திருப்பி திருப்பி அது வரும், வந்துருக்கும். என்ன சொன்னால் தொண்டையில் வந்து அப்படி சளி கட்டின மாதிரி இருக்கும், அஹ் சீக்கிரம் போகாது. அதால் வந்து பாதுகாப்பாக அஹ் இருங்கோ, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இந்த தாக்கம் இருக்கிறதுனால வந்து மிக மிக அவதானமாக இருக்க வேண்டியது எங்களோட கடமை. அதனால தான் இந்த பதிவு. அஹ் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். க்ளவுஸு மஸ்கு போட்டுன்னு திரியுங்கோ. நன்றி.